வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. கடந்த சில நாட்களுக்கு முன் திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து தவறான கருத்துக்களை சமுதாயத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் கொடுத்து வருகிறார். இது எல்லாருக்கும் தெரியும். புகார் மேல் புகார் வந்து குவிந்து கொண்டிருக்கிறது. இதை இவர் பேசின கருத்துக்கள் எதையுமே வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால வந்து சீமான் வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து யாருமே நினைக்கல. இருந்தாலும் ஒரு சில வந்து வார்த்தைகளும் அவருடைய நடக்கின்ற முறையும் அவர் பேசுகிற வந்து அந்த ஸ்டைலு அந்த வார்த்தைலாம் மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. அவர் என்ன நினைக்கிறாரு, எது வேணாலும் பேசினா மக்கள் வந்து நம்மளை வந்து பார்த்து கை தட்டுவாங்கன்னு. மக்கள் வந்து கை தட்டல, மக்கள் வந்து காரி துப்புறாங்க. அதாவது சீமான் என்ற ஒரு மனிதன் மேல் ஒரு நல்ல நற்பெயர் இருந்தது. அந்த நற்பெயரை தவளை தன் வாயால் கெடும் என்பது போல தான் வாயால தானே வந்து கெட்டது வந்து இந்த சீமானுக்கு ஒரு பெரிய உதாரணம். சீமான் தான் பெரிய உதாரணம். அதாவது என்னன்னா, கடந்த கொஞ்ச நாட்களுக்கு முன்னு, அதாவது இதுக்கு முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக என்ற வந்து அந்த கழகம் வந்து திடீரென்று பிஜேபியோட வந்து அந்த கூட்டணியை வந்து விலக்கி கொண்டது. ஏன்னா எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசிட்டாங்க, அதனால நான் கூட்டணி இருந்து விலகிட்டேன்றாங்க. எப்படி எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசிட்டாங்க, அதனால நான் கூட்டணி இருந்து விலகிட்டேன்றாரு. ஜெயக்குமாருடைய இதை பார்த்தோம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பேட்டியை பார்த்தோம் எல்லாமே. இப்பொழுது இதே வந்து சீமான் மிகவும் கேவலமான அருவருப்பு தக்கக்கூடிய வார்த்தைகளாலும் கேவலமான வார்த்தைகளாலும் உங்க அம்மாவை பேசியிருக்காங்க. மறைந்த முன்னாள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பேசியிருக்காங்க. அந்த அம்மையார் ஜெயலலிதாவை இவ்வளவு கேவலமாக பேசியும் கூட ஒருவர் கூட எந்த பதிவோ எந்த கண்டனமோ எந்த எதிர்ப்போ தெரிவிக்கவே இல்லை. அன்னைக்கு அம்மாவை பத்தி பேசினால் நான் கூட்டணி விட்டு வெளியே வந்தேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வாயை கூட திறக்கிறது இல்லை. ஒருவேளை வந்து சீமானை பத்தி பேசினா அவருடைய லெவல் குறைஞ்சிரும் நினைச்சு பேசலையா? அவருடைய லெவலுக்கு சீமானெல்லாம் வந்து சும்மா சின்ன பசங்க நினைக்கிறாரா? இல்ல சீமானுடைய கூட்டணி வச்சுக்கணும், சீமானுடைய வந்து கை கோக்கணும்னு நினைக்கிறாரா? இல்லை இவங்க சொல்லி கொடுத்துதான் அவர் பேசுறாரா? அதுவும் தெரியாது. இதன் பின்னணியில் என்ன இருக்கிறதுன்றது தெரியல. பட் இருந்தாலும் இவ்வளவு காலம் பார்த்தோம், 10 நாள் பார்த்தோம். 10 நாள் வரலாம் அதிமுக தரப்புல இருந்து ஒரே ஒரு எக்ஸ்எம்பி மட்டும்தான் போய் புகார் கொடுத்திருக்காரு. புகார் கொடுத்து அந்த புகார்ல வந்து தெளிவா அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி இவ்வளவுதான் பேசியிருக்காரு இவரு. இவரை வந்து வந்து கூப்பிட்டு இவரை கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு புகார் கொடுத்திருக்காரு எக்ஸ்எம்பி. அதை தவிர வேற எந்த புகார்களும் இதுவரை வந்து ஏடிஎம்கே தரப்பு இருந்து வரல. அப்ப என்ன அர்த்தம்?
இந்த மூணு காரணங்கள் தான். ஒண்ணு, நீங்க வந்து சொல்லி சீமான் பேசினாரா, இல்லை சீமானை பத்தி பேசினா அது ரொம்ப வந்து இவரோட உயர்வுக்கு சீமான் ரொம்ப குறைவா இருக்காரா, இல்லை அதுவும் இல்லாம இவங்களோட வந்து எதனா கூட்டணி கட்டி நீ வச்சுக்கணும், கூட்டணி வைக்கிறதுக்கு சீமான் கட்சி ஒன்றும் பெரிய கட்சி கிடையாது, வச்சுக்கணும்ன்ற நோக்கத்தோட வந்து கை கோத்துட்டு இருக்காங்களான்னு தெரியல. இதற்கெல்லாம் என்ன பதில்ன்றது மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரை பத்தி அந்த சீமான் பேசினாரு, அப்போ இன்னைக்கு வரலுமே தொடர்ந்து கண்டனங்கள் வந்துகிட்டே தான் இருக்குது. எங்களை போல ஆயிரக்கணக்கான கண்டனங்கள் வந்துட்டு இருக்குது அவருக்கு. ஏன்னா என்ன சொல்ல வரோம்னா, இந்த தைரியம் எங்கள் தளபதியை கண்ணசைத்தால் நாளைக்கு வந்து நாங்க வேற வேற மாதிரி போராட்டத்தில் இறங்குவோம் என்று தான் இன்னி வரலும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். எங்க தமிழக தலைவர் டாக்டர் கலைஞரை பத்தி பேசுவதற்கு நாங்க இவ்வளவு எல்லாருமே குரல் கொடுத்துட்டு இருக்கோம். உங்க அம்மையாரை பத்தி பேசுறாங்க, உங்க தலைவியை பத்தி பேசுறாங்க. அந்த அம்மா வந்து உங்களுடைய லீடரு, அந்த லீடர்ஷிப்ல தான் நீங்க இவ்வளவு வளர்ந்தீங்க. ஒருத்தர் கூட அந்த டைம் டைம் சுண்டக்கா மாதிரி உங்க குச்சிட்டு இருப்பாரு யாரு, அந்த இவரு ஜெயக்குமார். எங்க போனார் அந்த ஜெயக்குமார்? வாயே திறக்கல. ஒருவேளை பேசக்கூடாதுன்னு சொல்லி கட்டளையோ என்னமோ தெரியல. வேலுமணி எங்க, வீரமணி எங்க, மத்தவங்க எல்லாம் எங்க எங்க போனாங்க? ஏன் இந்த டாபிக்கை பத்தி யாரும் பேசல? இவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தையை பேசியிருக்காரு. ரெண்டு திராவிட தலைவருக்கு நடுவுல திராவிட பெண்மணி படுத்துக் கொண்டிருக்கிறாங்கன்னு பேசியிருக்காரு. அதை நியாயப்படுத்தி நான் அப்படி பேசல அப்படின்னா உறங்கிக் கொண்டிருக்காருன்னு சொல்லணுமா, அப்படின்னா சாய்ந்து கொண்டிருக்காருன்னு சொல்லணுமா? 1008 வந்து விஷயத்தை திசை திருப்புவதற்காக வேற மாதிரி அந்த பேசின அந்த தவறை வந்து அவர் நியாயப்படுத்தி பேசினார் அந்த சீமான். ஏன் யாருமே வாயை திறக்கல? எங்க அவர் ஜெயக்குமார் எங்க போனார்? மந்திரி ஜெயக்குமார், முன்னாள் மந்திரி ஜெயக்குமார் எல்லாத்துக்கும் வாயை திறந்து இங்க இருந்து வாய் இது வரல வந்து பொழப்பாரு. எங்க அவர் வாய் திறக்கவே இல்லை. என்ன விஷயம்ன்றதும் நமக்கு வந்து ஒரு மாதிரி புதிரா இருக்கிறது. இதெல்லாம் மிகவும் கண்டனத்துக்குரியது. நாங்க பேசணும், என்ன இவ்வளவு கேவலமா அருவருக்கத்தக்க வார்த்தைகள்னு பேசணும். அதனால இதை வந்து மிகவும் நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த வார்த்தைகள் அவங்க கண்டிக்கலன்னா கூட நாங்க வந்து சீமானை வந்து நாங்க கண்டிக்கிறோம். பெண் குலத்துக்கே ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை பேசியிருக்கார்கள். பெண்மணிகள் எல்லாமே வந்து அருவருக்கத்தக்கமான வந்து காதுல கேட்பதற்கு அவ்வளவு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ பேசுற, உனக்கு என்ன எங்க இருந்து வந்தது இவ்வளவு தைரியம் தமிழ்நாட்டுல பேசுவதற்கு? அந்த பெண்மணி உயிரோட, அந்த அம்மையார் உயிரோட இருந்தா உன்னுடைய நிலை என்ன? இந்த சீமானின் நிலை என்ன? அதை வந்து அவர் மட்டும் இல்ல, எல்லாருக்குமே தெரியும் என்ன நிலைன்னு. அதை நான் சொல்லக்கூடாது. அதனால வந்து இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இந்த சீமானுக்கு நாங்களும் வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு போய் புகார்களை வந்து கமிஷனர்கிட்ட கொடுக்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காருன்னு வந்து நாங்க பென்டிரைவ்ல வந்து பதிவு பண்ணி கொடுத்திருக்கிறோம். எவ்வளவு கேவலமான வார்த்தைகள் எங்க தமிழக தலைவர் டாக்டர் கலைஞரை பத்தி எல்லாம் பேசினது எல்லாமே நாங்க வந்து பதிவு பண்ணி பென்டிரைவ்ல கொடுத்திருக்கோம். இதற்கு உண்டான வந்து தக்க பதிலடி கொடுக்கணும். இதை வந்து ஒரு லீடர் வந்து பேசுற ஒரு, I don't know whether is a leader.
யூஸ்லெஸ் மேன், இந்த இப்படியா பேசுவாங்க? வளரும் சமுதாயங்கள், எவ்வளவு வளரும் சமுதாயத்துல வந்து இந்த பிள்ளைங்கள்லாம் உன்கிட்ட வந்து வாழ்கின்ற போது இந்த பிள்ளைங்க இந்த சமுதாயத்துக்கு, சமுதாயமும் வளரும் சமுதாயமும் இனி அரசியல் வரப்போக இருக்கும் இளைஞர்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு தவறான சிந்தனைகளை வந்து நீ வந்து அந்த மனசுக்குள்ள புகுக்கிறன்றது எனக்கு வந்து மிகவும் வந்து கண்டிக்கத்தக்கது. அவர்களுக்கும் வந்து நாங்க இந்த கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்கு காரணமே சீமானை போல் வளரும் சமுதாயம் இனி அரசியல் வரும் வருங்காலத்தில் வரும் இளைஞர்கள் எல்லாம் இந்த சீமானை போல பேசக்கூடாது, இந்த மாதிரி வார்த்தைகளை மறைந்த தலைவர்களை பற்றி பேசக்கூடாது, அவதூறாக மறைந்த தலைவர்களை பற்றி அவதூறாக அருவருப்பாக இந்த மாதிரி பேசக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஒரு நோக்கம். நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பது இதை வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, இனிமேல் இந்த சீமான் என்ற ஒரு நபர் இனிமேல் பேசக்கூடாது என்று முற்றுப்புள்ளி வைங்க அப்படின்னு தான் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். ஆனால் இதை காவல்துறையிடம் நாங்கள் வந்து சமர்ப்பிக்க ரெடியா இருக்கிறோம். பென்டிரைவோடு கொடுக்கிறோம் என்னென்ன பேசினார் என்பது. அதனால வந்து இனியாவது திருந்தி பொது மன்னிப்பு கேட்கணும்னு எல்லாரும் கேட்டாங்க. திருந்தினாலே போதும் நாங்க நினைக்கிறோம். வாயை அடக்கி திருந்தினால் போதும். மக்கள் வந்து இதை வந்து வன்மையா கண்டிக்கிறாங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சீமான் அவர்களே, உங்க வாயை அடக்கினால் மிகவும் நல்லது. நன்றி, வணக்கம்.